இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலிச்சு கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு ஜாலியான ஒரு லவ்வபிள் கப்பலாக இருக்கக்கூடிய Robert மாஸ்டரும் வனிதா அவர்களும்
அதனால ஒரு பேபியை கூட அருண்.
ஒரு ஏஜ் ஆயிடுச்சு. Robert மாஸ்டருக்கு 45 வயசு ஆயிடுச்சு, வனிதாவுக்கு வந்து ஒரு 40 வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்களோட லைஃப்பில் குழந்தை வேணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வனிதா அவர்களுக்கு அம்மாவா ஷக்கீலா இருக்காங்க. அவங்களுக்கு 3 பொண்ணு, அதில் ஒரு பொண்ணு வனிதா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி கணேஷும் அதில் அவங்களுக்கு ஒரு பொண்ணாக இருக்காங்க. ஸோ உனக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னா நீ பிறந்ததே வேஸ்ட்டு, இந்த பிறவி பலனே கிடையாதுன்னு சொல்லி ஷகீலா அவர்களோட தோழிகள்லாம் சொல்கிறாங்க. இதனால ட்ரிகர் ஆகிற வனிதா என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து Robert மாஸ்டரை போயிட்டு குழந்தை வேணுங்கிறதுக்காண்டி கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஃபைனலாக உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சா இல்லையா, Robert மாஸ்டர் கன்வின்ஸ் ஆனாரா இல்லையா? ஏன்னா அவருக்கு வந்து குழந்தை வேணாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கார். குழந்தை வேணாம்னு சொல்லக்கூடிய Robert ஒரு பக்கம், குழந்தை வேணும்னு சொல்லக்கூடிய வனிதா ஒரு பக்கம். குழந்தை பிறந்துச்சா இல்லையா, ஏன் குழந்தை வேணாம்னு இவர் சொல்கிறாரு, ஏன் குழந்தை வேணும்னு இவங்க சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் நடக்கக்கூடிய குட்டி கலாட்டா சாகசங்கள் அப்படிங்கிற மாதிரியான பல காட்சிகள் ஒன்றிணைந்தது தான் அந்த படத்தோட one line.
Age is just a number அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் திரியுறாங்க. ஆனா அது உண்மை இல்ல.